யாழ்ப்பாணத்தில் இந்தியா சார்பில் கட்டப்பட்ட 27,000 வீடுகள் முதற்கட்டமாக பயனாளிகளிடம் ஒப்படைத்தார் பிரதமர் மோடி. தலைமன்னாரில் நிறுத்தப்பட்ட ரயில் சேவையை தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி. மகாபோதி மரத்துக்கு பூஜைகள் செய்தும் வழிபாடு. இங்கிலாந்து நாடாளுமன்ற சதுக்கத்தில் மகாத்மா காந்தியின் உருவச்சிலை திறப்பு. மத்திய அமைச்சர் அருண் ஜேட்லி, பாலிவுட் நடிகர் அமிதாப் உள்ளிட்டோர் பங்கேற்பு. கேரளாவில் இடதுசாரிகளின் முழு அடைப்பு போராட்டத்தால் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. தமிழக எல்லையோர பகுதிகளில் போக்குவரத்து நிறுத்தம். மியான்மர் நாட்டில் 200 பேருடன் சென்ற படகு நடுக்கடலில் மூழ்கி விபத்து. 50க்கும் மேற்பட்டோர் பலியாகியிருக்கலாம் என அச்சம். உலகக்கோப்பையில் ஜிம்பாப்வேவை வீழ்த்தி இந்தியா 6வது வெற்றி. குடியரசுத் தலைவர் பிரணாப், பிரதமர் மோடி உள்ளிட்ட பலர் வாழ்த்து. வணக்கம். செய்திகள் வாசிப்பது Padmini Prakash. இனி விரிவான செய்திகளை காணலாம். இலங்கை சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் மோடி தமிழர்களுக்கு வீடுகளை வழங்குதல், ரயில் சேவை தொடங்கி வைத்தல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். அதன் சிறப்பு தொகுப்பை தற்போது காணலாம்.
இலங்கையில் 2 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் மோடி மத்திய மாகாணத்தில் உள்ள அனுராதபுரத்திற்கு சென்று அங்குள்ள பிரசித்தி பெற்ற மகாபோதி ஆலயத்தில் வழிபாடு நடத்தினார். இந்த ஆலயத்தில் உள்ள மகாபோதி மரத்தையும் மலர் தூவி வழிபட்டார். கௌதம புத்தர் ஞானம் பெற்ற போதி மரத்திலிருந்து உருவான இந்த போதி மரம் இந்தியாவின் புத்தகயாவிலிருந்து மன்னர் அசோகரின் மகள் சங்கமித்ராவால் இலங்கை அனுராதபுரத்திற்கு எடுத்து செல்லப்பட்டதாகும். இந்த மரத்தடியில் சுமார் 5 நிமிடங்கள் நின்று பாரம்பரிய முறைப்படி வழிபட்ட மோடி மற்றும் இலங்கை அதிபர் சிறிசேனாவுக்கு புத்தமத துறவிகள் கையில் கயிறு கட்டி ஆசி வழங்கினர். அப்போது அவருடன் இலங்கை அதிபர் சிறிசேனாவும் சென்றிருந்தார். இதனைத் தொடர்ந்து தமிழர்கள் வசிக்கும் யாழ்ப்பாணம் நகருக்கு சென்ற பிரதமர் மோடி அங்குள்ள உலக புகழ்பெற்ற யாழ்ப்பாணம் நூலகத்தை சுற்றி பார்த்தார். பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்ட யாழ்ப்பாணம் நூலகத்தை பார்த்து பிரதமர் மோடி வியப்பில் ஆழ்ந்தார்.
இந்த நூலகம் தமிழர்களின் மிக பழமையான நூலகமாக விளங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. பின்னர் தலைமன்னார் சென்ற பிரதமர் மோடி தலைமன்னார் மதுரோடு இடையிலான புதிய ரயில் சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அத்துடன் அதிபர் மைத்ரிபாலா சிறிசேனா முன்னிலையில் தலைமன்னார் ரயில் நிலைய பெயர் பலகையையும் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாணம் புறப்பட்டுச் சென்ற பிரதமர் மோடி கலாச்சார மையத்திற்கு அடிக்கல் நாட்டினார். அப்போது பேசிய அவர், கலாச்சார மையத்துக்கு அடிக்கல் நாட்டுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைவதாகவும் யாழ்ப்பாணத்தில் கலாச்சார மையத்தை நிர்மாணிக்கும் பொறுப்பை இந்தியா ஏற்றுள்ளதாகவும் கூறினார். பின்னர் இளவாலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி போரினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்தியா சார்பில் கட்டப்பட்ட 27,000 வீடுகளை முதல் கட்டமாக பயனாளிகளிடம் ஒப்படைத்தார். அப்போது பேசிய அவர், மிகவும் அருமையான இந்த திட்டம் குஜராத்தில் 2001ஆம் ஆண்டு பூகம்பத்திற்கு பிறகு ஏற்பட்டதாக தெரிவித்தார். இந்த திட்டத்தின் மூலம் இலங்கை தமிழர்களின் 27,000 குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகளின் எதிர்காலத்தை உருவாக்குவதற்கான முயற்சி என்றும், வீடுகள் வழங்கப்பட்டதன் மூலம் இடம்பெயர்ந்த தமிழர் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றும் அவர் கூறினார். மேலும் இந்தியா கட்டித்தரும் வீடுகள் போரினால் பாதிக்கப்பட்ட தமிழரின் துன்பங்களை துடைக்க உதவும் என கூறிய அவர், இலங்கை தமிழர்களுக்காக இந்தியா சார்பில் மேலும் 45,000 வீடுகள் கட்டித் தருவதாக உறுதியளித்தார்.
मैं इन सभी परिवारों को जिनको आज अपना घर मिल रहा है मेरी शुभकामनाएं देता हूं और मैं ईश्वर से प्रार्थना करता हूं कि वे इस मकान में अपने सपनों को संजोएं, खुशहाल जिंदगी जिए, बहुत प्रगति करें, उनके बच्चे पढ़ लिख करके बहुत आगे बढ़े और श्रीलंका की सेवा करने की एक मजबूत नींव बने, यही मेरी उन सबको शुभकामनाएं हैं।
நான் உங்களுக்கு மிகுந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வீட்டில் வாழ்பவர்கள் அனைவரும் மிக சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கி கொண்டு உங்களுடைய கனவுகளை அடைந்து கொண்டு இந்த நாட்டை அபிவிருத்தி அடையும் வகையில் நீங்கள் செயலாற்றுவீர்கள் என்பதை நான் நம்பிக்கொள்வதுடன் உங்களுக்கு மிகுந்த வாழ்த்துக்களை நான் மீண்டும் தெரிவிக்கின்றேன்.
லண்டனில் மகாத்மா காந்தியை கௌரவப்படுத்தும் விதமாக அவரது சிலையை இங்கிலாந்து அரசு நிறுவியுள்ளது. லண்டனில் பிரிட்டன் நாடாளுமன்ற வளாகத்தில் வின்ஸ்டன் சர்ச்சிலின் சிலைக்கு அருகே இங்கிலாந்து அரசால் மகாத்மா காந்தியை கௌரவிக்கும் விதமாக சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலை திறப்பு விழாவில் மத்திய அமைச்சர் அருண்ஜேட்லி, பாலிவுட் நடிகர் அமிதாப் பச்சன், பிரிட்டன் பிரதமர் டேவிட் கேமரூன் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய மத்திய நிதியமைச்சர் அருண்ஜேட்லி, உலகின் பெரியதும் பழமையானதுமான ஜனநாயகத்தை இணைத்தவர் காந்தி எனவும் அவரது சிலை திறப்பு விழாவில் கலந்து கொள்வது மிகவும் பெருமை அளிப்பதாகவும் கூறினார். இதைத் தொடர்ந்து பேசிய இங்கிலாந்து பிரதமர் டேவிட் கேமரூன், இந்த சிலை திறப்பு உலகின் மிக பழமையான ஜனநாயகத்துடன் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு கொண்டாடும் விழா எனவும் வரலாற்றில் உலக அரசியலில் மிகப்பெரிய தூண்களாக திகழ்பவர்களில் காந்தியும் ஒருவர் என தெரிவித்தார். கேரள சட்டசபையில் எம்எல்ஏக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை கண்டித்து எதிர்க்கட்சியினர் சார்பில் மாநிலம் முழுவதும் இன்று முழு கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டது. கேரள மாநில சட்டசபையில் வரலாறு காணாத வன்முறை நிகழ்ந்தது. கேரள நிதியமைச்சர் மாணி ஊழல் புகாரில் சிக்கியுள்ளதால் அவர் மாநில பட்ஜெட்டை தாக்கல் செய்ய மார்க்சிஸ்ட் கட்சி எம்எல்ஏக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த அமளிக்கிடையே கேரள நிதியமைச்சர் மாணி 10 நிமிட நேரம் பட்ஜெட் உரையை வாசித்தார். அப்போது எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கும் சட்டசபை காவலர்களுக்கும் இடையே ஏற்பட்ட கடும் மோதலில் மார்க்சிஸ்ட் கட்சி எம்எல்ஏக்கள் பலர் காயமடைந்தனர். சட்டசபையில் எம்எல்ஏக்கள் தாக்கப்பட்டதை கண்டித்து கேரளாவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் முழு கடையடைப்பு போராட்டம் நடத்தப்பட்டது. மாநிலம் முழுவதும் கடைகள் அடைக்கப்பட்டது. மேலும் அண்டை மாநிலங்களிலிருந்து கேரளாவிற்கு செல்லும் பேருந்துகள் எல்லையில் தடுத்து நிறுத்தப்பட்டதால் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. மியான்மர் நாட்டில் நடுக்கடலில் படகு மூழ்கி விபத்துக்குள்ளானதில் 50 பேர் பலியாகினர். 209 பயணிகளுடன் கியாபிக்யூ துறைமுகம் நோக்கி அந்த படகு சென்று கொண்டிருந்தது. அப்போது மோசமான வானிலை, கடல் கொந்தளிப்பு காரணமாக நடுக்கடலில் படகு எதிர்பாராத விதமாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. தகவல் அறிந்து வந்த மீட்புக் குழுவினர் விரைந்து சென்று கடலில் மூழ்கிய 167 பேரை உயிருடன் மீட்டனர். 20 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டன. மேலும் பலரை காணவில்லை. விபத்தில் 50 பேர் பலியாகியிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. அளவுக்கு அதிகமாக பயணிகளை ஏற்றியது விபத்து நிகழ காரணமாக இருக்கக்கூடும் என்று கூறப்படுகிறது. மும்பை தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட தீவிரவாதி லக்வியை விடுதலை செய்ய இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து லக்வி மீதான காவலை நீட்டித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மும்பையில் கடந்த 2008ஆம் ஆண்டு பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 166 பேர் பலியாகினர். இந்த தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவர் ஷகியூர் ரஹ்மான் லக்வி. தீவிரவாதியான இவர் உட்பட மேலும் 6 பேரை இந்தியா வலியுறுத்தலின் பேரில் அந்நாட்டு போலீசார் கைது செய்து ராவல்பிண்டி அடியாலா சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் அவர் கடந்த சில மாதங்களுக்கு முன் ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்ட போதும் இந்தியா கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. இதனையடுத்து மற்றொரு வழக்கில் லக்வி கைது செய்யப்பட்டார். இதற்கிடையே தன்னை கைது செய்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து லக்வி சார்பில் இஸ்லாமாபாத் நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் விடுதலை செய்ய உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதற்கு இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து லக்வி மீதான காவலை ஒரு மாதத்திற்கு நீட்டித்து அந்நாட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஜிம்பாப்வேற்கு எதிரான ஆட்டத்தில் 6 விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி பெற்றது. இதன் மூலம் அனைத்து லீக் போட்டிகளிலும் வெற்றி பெற்று பி பிரிவில் தொடர்ந்து முதலிடத்தை தக்க வைத்தது. ஆக்லாந்தில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த ஜிம்பாப்வே அணியின் துவக்க வீரர்களான மஸ்கர்தா 2 ரன்களிலும் சீபாபா 7 ரன்களிலும் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்தனர். இதைத் தொடர்ந்து மூன்றாவது விக்கெட்டுக்கு ஜோடி சேர்ந்த டெய்லர் வில்லியம்ஸ் இணை நிலைத்து நின்று ஆடி அணியை சரிவிலிருந்து மீட்டது. அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்திய வில்லியம்ஸ் 50 ரன்களில் ஆட்டமிழந்தார். மறுமுனையில் சிறப்பாக விளையாடி சதமடித்த டெய்லர் 138 ரன்களில் விக்கெட்டை பறிகொடுத்தார். இதைத் தொடர்ந்து வந்த வீரர்கள் இந்திய பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை பறிகொடுத்தனர். இதனால் 49வது ஓவரில் 287 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இந்திய அணி தரப்பில் சமி, யாதவ், மோஹித் சர்மா ஆகியோர் தலா 3 விக்கெட்டுகளும் அஸ்வின் 1 விக்கெட்டையும் கைப்பற்றினார். இந்த உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணி விளையாடிய அனைத்து போட்டிகளிலும் எதிரணியின் அனைத்து விக்கெட்டுகளையும் வீழ்த்தி தொடர்ந்து சாதனை புரிந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
Good shot. Makes sense when you have just two fielders outside the circle to hit the ball in the air sometimes. That's Brendan Taylor, one of their better batsmen. Oh, yes, it's Dhoni. That's gone for four.
Oh, nicely played. Very nicely played.
It's a fabulous cricket shot. Sweep, reverse sweep. That's why he's a special player, Brendan Taylor.
It's going to be a one bounce and away to the boundary. So he's decided he's going to try and take the attack to Ashwin. Edge, Daniel pick up a boundary.
Shot. Beautiful. Does that so well, does Brendan Taylor. Never looks like he's trying to hit it too hard.
இதனைத் தொடர்ந்து 288 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணியின் துவக்க வீரர்களான தவான் 4 ரன்களிலும் ரோஹித் சர்மா 16 ரன்களிலும் விக்கெட்டை இழந்து அதிர்ச்சி அளித்தனர். இதைத் தொடர்ந்து வந்த ரஹானே 19 ரன்களிலும் கோலி 38 ரன்களிலும் பெவிலியன் திரும்பினர். இதனால் இந்திய அணி 90 ரன்களுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்து திணறியது. அப்போது ஐந்தாவது விக்கெட்டுக்கு ஜோடி சேர்ந்த ரெய்னா, கேப்டன் தோனி இணை ஜிம்பாப்வே அணியின் பந்து வீச்சை எளிதாக எதிர்கொண்டது. சிறப்பாக விளையாடிய இருவரும் அரை சதம் கடந்தனர். இதனால் இந்திய அணியின் வெற்றி பிரகாசமானது. அவ்வப்போது பவுண்டரிகளும் சிக்சர்களையும் பறக்கவிட்ட ரெய்னா 94 பந்துகளில் சதம் விளாசினார்.
And Raina goes down the wicket, first delivery of the over, and succeeds in knocking it out of the ground. Goes again and successful. A flatter delivery from Williams this time.
Now that one he's got hold of. That's poor bowling. There it is. It's
இறுதியில் கடைசி 9 பந்துகளில் 6 ரன்கள் தேவைப்பட்ட போது தோனி அவரது பாணியில் சிக்ஸர் அடித்து அணியை வெற்றி பெறச் செய்தார்.
Short ball and dealt with well by Dhoni. Rolls his wrists, but the placement is supreme. Cuts it square on the offside this time, width, and Dhoni doesn't miss out.
No, he doesn't. It's just...
Yes, he does. That's what we said. He's finished with a six again, MS Dhoni. This time over the square leg boundary. And a terrific win for India. They win by 6 wickets.
இதன் மூலம் 6 விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றது. இந்திய அணி லீக் போட்டிகளில் விளையாடிய அனைத்து ஆட்டங்களிலும் வெற்றி பெற்று பி பிரிவில் தொடர்ந்து முதலிடத்தை தக்க வைத்தது. தோனி, ரெய்னா இருவரும் இணைந்து 196 ரன்கள் குவித்ததே உலகக்கோப்பையில் இரண்டாவது இன்னிங்ஸில் அதிக ரன்கள் குவித்த இந்திய ஜோடி என்ற சாதனையையும் பெற்றனர்.
Looking a very, very good unit, India. It's been only Indian win by 6 wickets.
இதனிடையே தொடர் வெற்றியை தக்க வைத்த இந்திய அணிக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக பிரதமர் மோடி ட்விட்டரில் கருத்து வெளியிட்டுள்ளார்.
They're looking a very, very good unit, India. It's been only Indian flags in the stands today, and they've not been disappointed. They were silenced for a while when they lost 4.
15 kilometre skipping செய்தபடி சாலையில் ஓடிய பள்ளி சிறுமிகள், பொதுமக்கள் பாராட்டு. அணைக்காத சிகரெட் துண்டால் வந்த வினை, குடிசை வீடு தீயிலெரிந்து நாசம். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. செய்திகள் தொடர்கின்றன. ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவு என்ற பெயரில் தமிழகத்தில் போராடும் அனைவரும் விஷக்கிருமிகள் என்று பாஜக தேசிய செயலாளர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா நகரில் உள்ள பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் இதனை தெரிவித்துள்ளார்.
சாதாரண படகுகளை வந்து மீன் பிடிப்பதற்கு நாங்கள் எந்த தடையும் சொல்ல மாட்டோம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்திய அரசாங்கத்தினுடைய முயற்சியின் காரணமாக, மோடி அவர்களின் விஜயத்தின் காரணமாக இலங்கையில் இருக்கின்ற தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பு, சுய கௌரவம் ஆகியவற்றோடு கூடிய ஒரு வாழ்க்கையும் இந்திய மீனவர்கள் பிரச்சனை தீர்வும் வரும் என்று நம்புகிறோம்.
இவங்களுக்கு வீடு கட்டவும் தெரியாது, வீடு கட்டின வீட்டுக்கு பழுது சொல்ல தெரியும். இதெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரீம் நிலைப்பாடு எடுக்கின்ற ஒரு அமைப்புகள். இலங்கையில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பு அங்கு இருக்கின்ற அரசாங்கத்தோடு பேசாமல் எப்படி கிடைக்கும்? போய் பார்க்காமல் எப்படி அங்கே பூரா அது இந்தியா எய்டட் ப்ராஜெக்ட்ஸ் 60,000 கோடிக்கு, அதாவது 10 பில்லியன் டாலருக்கான இந்தியாவுடைய உதவியானது இலங்கைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்களுடைய குடியமர்த்தும் மீள்குடியமர்த்த மற்றும் அந்த ஏரியாவில் யாழ்ப்பாணம் பகுதியில் இருக்கின்ற உள்கட்டமைப்பு வசதிகள், சாலை, ரயில்வே லைன் இதெல்லாம் போடுறதுக்கு அது பிரதமர் போகாமல் எப்படி இருக்கும்? ஆகவே இவர்கள் வந்து இலங்கையில் இருக்கிற மக்கள் நல்லதே பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காக பேசுகிற தீய நோக்கத்தோடு செயல்படுபவர்கள். அதுவும் இல்லாமல் main stream political parties DMK, ADMK இதை பற்றி எதிர்ப்பு தெரிவிக்கலை. வாசன் வரவேற்றிருக்கார், நல்லது நடக்கும்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்கார். அதனால் இவர்களை பற்றி நாம் ரொம்ப கவலைப்பட வேண்டாம். இப்படித்தான் அவர்கள் 2009 போராட்டங்கள் நடத்தினார்கள். ஆனால் அவர்களால் தமிழ் மக்களின் அழிவையே நிறுத்த முடியவில்லை. இவர்கள் தீய சக்திகள், அழிவு சக்திகள். இதில் சொல்றதுல எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது.
உதகையில் இரு பழங்குடி இனத்தவரிடையே ஏற்பட்ட மோதலில் வாகனங்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டதால் பதற்றம் நிலவி வருகிறது. கிளென்கார்கன் பகுதியில் பண்டைய பழங்குடியின மக்களில் இரு பிரிவினர் பாரம்பரிய நிலத்தில் விவசாயம் செய்து வருகின்றனர். அடர்ந்த வனத்தை ஒட்டியுள்ள அவர்களின் மேய்ச்சல் நிலங்களை வனத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் விளை நிலங்களாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறப்படுகிறது. அதற்கு பழங்குடியினரின் இரு பிரிவினரிடையே தகராறு இருந்து வந்துள்ளதாக தெரிகிறது. இந்நிலையில் கிளென்மார்கன் பகுதியில் உள்ள ஒரு பிரிவினரைச் சேர்ந்தவர்களின் 4 மற்றும் இருசக்கர வாகனங்களுக்கு மர்ம நபர்கள் தீ வைத்துள்ளனர். இதில் வாகனங்கள் அனைத்தும் முற்றிலும் எரிந்து சாம்பலாயின. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மக்கள் போலீசில் புகார் அளித்துள்ளனர். வழக்கு பதிவு செய்துள்ள அவர்கள் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தோடர்கள் வந்து எருமை வைத்து தான் நாங்கள் எல்லா காரணங்களுக்கும், எல்லா கோயில் மற்றும் எல்லா விஷயத்துக்கும் எருமைகள் தான் எங்களுக்கு முன்னாடி. இந்த எருமைகள் மேய்ப்பதற்கு ஃபாரஸ்ட் இப்போ நிறைய எல்லாம் மரம் போட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் இடம் தான் இருக்குது மேய்ச்சல் ஏரியா. அந்த இடத்துல வந்து சில கோத்தர் மக்கள் வந்து சோலூர் கோக்கால்லேருந்து சில கோத்தர் மக்கள் வந்து இதெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்காக பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் தோடர் மக்கள் வந்து மந்து சுற்றிலையும் மந்து இருக்குது. இங்கே கெங்கோடு மந்து, தலப்புத்தேரி மந்து, பதன்கோடு மந்து, கேரளா மந்துன்ட்டு மந்தெல்லாம் இருக்குது. எங்களுக்கு 100க்கும் மேற்பட்ட எருமைகள் இருக்குது. அது மேய்றதுக்கு இடமே இல்லை. இந்த இடத்துலலாம் விவசாயம் பண்ணக்கூடாதுன்னு இது பண்ணும்போது அவங்க வந்து அடிக்கடி இது பண்ணுறாங்க. நம்ம அவங்க வேலி போட்டால் நம்ம போய் அது பண்ணக்கூடாதுன்னு சொன்னாக்கா அதுக்கு வந்து இவங்க இந்த மாதிரி ஒரு
மயிலாடுதுறை அருகே சாலையில் 15 கிலோமீட்டர் ஸ்கிப்பிங் செய்தபடி சிறுமிகள் 4 பேர் ஓடியது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. திருவிளையாட்டத்தை சார்ந்த பள்ளி சிறுமிகள் 4 பேர் இந்த ஆச்சரியத்தை நிகழ்த்தியுள்ளனர். 4 மற்றும் 5ஆம் வகுப்பு பயிலும் அவர்கள் செம்பனார் கோவில் காவல் நிலையம் முன்பு ஓட்டத்தை தொடங்கினர். ஸ்கிப்பிங் செய்தவாறே மாணவிகள் 4 பேரும் 15 கிலோமீட்டர் தூரத்தை 2 மணி நேரத்தில் கடந்து அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினர்.
செம்பனார் கோவில் முதல் மயிலாடுதுறை கூரைநாடு வரை பொதுமக்களாகிய தாங்களும் தங்கள் மனோன்மணி, கே சேதுமீனா ஆகிய 4 9 வயது சுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு மாத காலம் கடும் பயிற்சிக்கு பின்னர் இத்தகைய சாதனையை செய்ய முடிந்ததாக மாணவிகள் தெரிவித்தனர். மாணவிகள் 4 பேரையும் பொதுமக்கள், ஆசிரியர்கள், சக மாணவர்கள் என அனைத்து தரப்பினரும் பாராட்டினர்.
ஸ்ரீமதி, நான் சக்தி நர்சரி பிரைமரி ஸ்கூல் படிக்கிறேன். நான் வந்து ஃபிஃப்த்து படிக்கிறேன். செம்பனார் கோவில்லேருந்து மயிலாடுதுறை வரையும் நான் ஸ்கிப்பிங் 12 கிலோமீட்டர் ஸ்கிப்பிங் பண்ணிட்டே வரேன். 3 வருஷமாக நான் வந்து ஸ்கிப்பிங் பண்ணிகிட்டு இருக்கேன். ஜெயிச்சது வந்து செகண்டாக வந்தேன்.
அது தேசிய அளவில் வந்து ஷிப்பிங் விளையாட்டில் வந்து முதல் முறையாக 9 வயது படிக்கின்ற மாணவி, நர்சரி படிக்கிற பிள்ளைங்க 15 கிலோமீட்டர், அதாவது மயிலாடுதுறை செம்பை டு இந்த இடம் தொல்காப்பியர் ஸ்கூலோட கிலோமீட்டர் வந்து கரெக்டாக 15 கிலோமீட்டர் வரைக்கும் முதல் முறையாக 4 மாணவிகள் தொடர்ச்சியாக சாதனை செய்து புரிந்துள்ளார்கள்.
தொடர்ந்து நடைபெற்ற கராத்தே விழா ஒன்றில் பள்ளி மாணவிகள் பலரும் பங்கேற்று தங்கள் திறமையை வெளிப்படுத்தினர். போட்டிகளில் வென்ற பலருக்கும் விழாவில் பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. வள்ளூர் அனல் மின் நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த மின் உற்பத்தி மீண்டும் தொடங்கியது. திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அந்த அனல் மின் நிலையத்தில் நாள்தோறும் 1500 மெகாவாட் மின்சாரம் உற்பத்திக்கென 3 அலகுகள் உள்ளன. அதில் இரண்டாவது அலகு ஏற்கனவே பழுதடைந்திருந்ததால் 500 மெகாவாட் மின் உற்பத்தி நிறுத்தப்பட்டிருந்தது. மூன்றாவது அலகில் கொதிகலன் வெடித்ததால் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டிருந்தது. தற்போது மூன்றாவது அலகில் பயன்படுத்தப்பட இருந்த நிலக்கரி இரண்டாவது அலகுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இதையடுத்து நிறுத்தப்பட்டிருந்த மின்சாரம் உற்பத்தி தொடங்கியுள்ளது.
காஞ்சிபுரம் அருகே சிகரெட் துண்டை அணைக்காமல் வீசியதால் குடிசை வீடு தீப்பிடித்து எரிந்து சாம்பலானது. தாமல்வார் தெருவைச் சேர்ந்த சரோஜா என்பவரின் குடிசை வீட்டருகே அடையாளம் தெரியாத சிலர் மது அருந்தியுள்ளனர். சிறிது நேரத்தில் அங்கிருந்து சென்ற அவர்கள் மதுபோதையில் சிகரெட் துண்டை அணைக்காமல் குடிசை வீட்டின் மீது வீசியுள்ளனர். இதையடுத்து குடிசை வீடு தீப்பற்றி எரிய தொடங்கியது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து மற்ற பகுதிகளுக்கும் தீ பரவாமல் தடுத்தனர். இருப்பினும் சரோஜாவின் குடிசை வீடு முழுவதும் தீக்கிரையானது. இந்த விபத்தில் வீட்டில் இருந்த 25,000 ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் எரிந்து சேதமானது. மது குடித்துவிட்டு சென்ற அடையாளம் தெரியாத நபர்கள் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கோள்களிலும் சரி கிரகங்களிலும் சரி முதன்மையானதாக போற்றப்படும் சூரியனையும் அதன் பெயரில் அமைக்கப்பட்ட சூரியனார் கோவில் திருத்தலத்தையும் பற்றிய ஒரு சிறப்பு கண்ணோட்டத்தை நாம் காணலாம்.
விண்ணிலிருந்து மண் வரைக்கும் கிரகங்கள் உயிர் வாழ்விலும் சரி வழிபாட்டிலும் சரி முக்கிய பங்கு வகிக்கின்றது. அவை விஞ்ஞானமாகட்டும் மெய்ஞானமாகட்டும் நம்மை ஆளும் கிரகங்களை நம்பிக்கையுடன் வழிபட்டால் சுமைகள் யாவும் விட்டு விலகும், சுகங்கள் யாவும் வந்து கூடும் என்ற பண்டைய காலம் தொட்டே உயிர்கள் வாழ்வதற்கு முக்கியமானது எவை என்பதை அறிந்த விண்வெளி ஆராய்ச்சிகளை அவ்வளவாக எட்டிராத அன்றைய காலகட்டத்திலேயே விண்ணில் இருக்கும் கோள்களை அடையாளம் கண்டு அவற்றின் எண்களை மட்டுமல்ல நிறங்களையும் கணித்த அவற்றின் பெயர்களில் மண் உலகில் கோவில்களாக அமைத்து வழிபட்டு வந்திருக்கின்றனர் என்றால் ஆச்சரியத்திலும் ஆச்சரியமே. அந்த வரிசையில் கோள்களின் முதற்கிரகமாக போற்றப்படும் சூரியனுக்கு கோவிலையும் அமைத்து வழிபட்டு வருவது தற்போதும் நடைமுறையில் இருக்கின்றது. சூரிய குடும்பத்தின் முதற்கோளாகவும் சிறப்புமிக்க கிரகமாகவும் போற்றப்படும் சூரியன் உலக தோற்றத்தின் போது முதன் முதலில் தோன்றிய ஓம் என்ற ஓசையிலிருந்து தோன்றியது என்கிறது மார்க்கண்டேய புராணம். சூரியன் நவ கிரகங்களில் முதன்மையானவர், உலக படைப்புகளுக்கு காரணமானவர், சகல போக பாக்கியங்களையும் நன்மைகளையும் அள்ளித்தருபவர் என்ற நவகிரகங்கள் அத்தனைக்கும் தனித்தனி சன்னதிகள் கொண்ட ஒரே திருக்கோவில் தமிழகத்தில் கும்பகோணத்திற்கு அருகில் உள்ளது. சூரியனார் கோவில் என்ற சிறப்பு பெற்ற இத்திருத்தலம் சூரியனை மூலவராக கொண்டு சுமார் 800 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோவில் என்னும் சிறப்புடையது. அது மட்டுமல்லாமல் பிறருக்கு சாபம் சாப விமோச்சனம் அளிக்கும் நவ கிரகங்களே சாப விமோச்சனம் பெற்ற திருத்தலம் என்ற சிறப்பையும் பெற்றது.
சிவன் கோவில்களில் முன்னால் நந்தி இருப்பதை போன்ற சூரியனார் கோவில் முன்பு அவரது வாகனமான குதிரை நிறுத்தப்பட்டுள்ளது. இத்தலத்தின் தல விருட்சம் வெள்ளருக்கு. சூரியனார் கோவிலுக்கு செல்பவர்கள் சூரியனையும் பிற கிரகங்களையும் வழிபடக்கூடிய முறை ஒன்று உள்ளது என்றும் இம்முறையையே கடைபிடிக்க வேண்டும் என்பது நியதி. இதுவே ஆன்மீக பெரியவர்களின் கருத்தாகவும் உள்ளது. அதாவது ராஜகோபுரத்திற்கு எதிரே நின்று கைகளை மேல் குவித்து வணங்க வேண்டும். பின்பு உள்ளே சென்று முதலில் கோள் தீர்த்த விநாயகரை வழிபட்டு அதனைத் தொடர்ந்து சூரியனுடன் உஷா, பிரத்யுஷா தேவியரையும் வணங்க வேண்டும். அதன் பின் திரும்பி நின்று குருவை வழிபட வேண்டும். பின்பு சனீஸ்வரர், புதன், அங்காரகன், சந்திரன், கேது, சுக்கிரன், ராகு ஆகியோரை வழிபட்டுவிட்டு இறுதியில் சண்டீஸ்வரரை வழிபட வேண்டும். பின்னர் சென்ற வழியே திரும்பி மறுபடியும் கோல் தீர்த்த விநாயகரை வணங்கிவிட்டு கொடிமரத்தை 9 சுற்றி சுற்றி வலம் வந்து வடக்கு நோக்கி தலை வைத்து வணங்க வேண்டும் என்பது இத்திருத்தலத்தின் வழிபாட்டு முறையாகும். நவ கிரகங்களில் முதன்மையான கிரகமாகவும் உலக படைப்புகளுக்கு காரணமாகவும் பார்க்கப்படும் சூரிய பகவான் சகல லோக பாக்கியங்களையும் நன்மைகளையும் அள்ளித்தருபவர் என்றொரு நம்பிக்கையில் சூரிய பகவானை வழிபடுவது இன்றைக்கும் வழக்கத்திலிருந்து வருகின்றது. அவை ஆன்மீகமாகட்டும் அறிவியலாகட்டும் மனித வாழ்வோடு தொடர்புடையவை என்கின்றனர் ஆன்மீக பெரியவர்கள். நன்மைகளை தேடுவோம், உண்மையாய் வழிபடுவோம். சூரியனின் ஒளி பெறுவதிலிருந்து அவரை வழிபடுவது வரைக்கும் உண்மையாய் தேடுவோம், மேன்மை பெறுவோம். அடுத்த கிரக வழிபாட்டை பற்றி அலசுவோம் அடுத்த பகுதியில். அலசல்கள் தொடரும். லோட்டஸ் செய்திகளுக்காக நாகேஸ்வரி சவுந்தரராஜன்.
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லோட்டஸ் நியூஸுடன் இணைந்திருங்கள். Unmai Malarattum. வணக்கம்.